குருவடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியணி நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணியுடன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் விருச்சகராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக கிளியராக பார்த்துடலாம் முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அதே போல் கணவன் மனைவி உறவு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போது அவர்களுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது உங்களுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது கூடவே கிட்ட பழக்க வழக்கங்கள் இப்படி இருக்க போது கடன் சம்பந்தமான விஷயங்களில் இன்றைய மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை சொல்ல வருது ஏதாவது ஒரு நல்ல வருமானம் உண்டா லாபம் ஏதாவது லாப மேன்மைகள் ஏதாவது கிடைக்கிறதுக்கு உண்டான சூழல்கள் உண்டா இந்த மாதத்தில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக கிளியராக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துரலாம் முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காரு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாயும் குருவும் குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஏழாம் இடத்துல ஏற்படுது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மாத துவக்கத்துல சந்திராஷ்டமத்தில் தான் அந்த மாதமே தோங்குது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்ரன் புதன் நினைவு ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் கேது பகவானனுடைய அமர்வு ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா முதல் பதினாறு நாட்களுக்கு எந்த கிரகத்தினுடைய பயிற்சியும் கிடையாது சந்திரனை விட்டு எந்த கிரகமே பயிற்சி ஆகலை ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் அங்கே சூரியன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் விருச்சகத்துக்கு மட்டுமே ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம் அடைகிறார் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறதே தர்மகர்மாதிபதி யோகம் தான் அது ஒரு நல்ல விஷயம் ஒன்பதுல இருந்து பத்துக்கும் வர்றாரு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆனாலும் அங்கே நெகட்டிவான விஷயங்கள் இல்லை இன்னும் பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான் சொல்லுது அப்போ பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கரன் ஆட்சி பல சாரி சூரிய பகவான் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை நல்ல விஷயம் ரெண்டாவதாக இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்றுக்கு அதிபதி வக்ரம் ஆயிட்டாரு வக்ரமாகி பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பின்னோக்கி பயிற்சி ஆகிறார் வக்ர பயிற்சி ஆகிறார் அடுத்ததாக இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஏழு குடியவர் பதினொன்றுல இருக்கிறது பன்னிரெண்டு கூடியவர் பதினொன்றில் இருக்கிறது நல்ல விஷயம் ஆனா சுக்ரன் கன்னிராசில நீசமாடுகிறார் கன்னிராசில நீசமடைகிறார் அங்க கூட கேதுவும் இருக்கு அப்போ கடைசி மாத கடைசியில் அந்த ஏழு குடியர் நீசமடைகிறது கொஞ்சம் ஒரு லாய்கா தெரியுது அது என்னங்கிறத பாத்துருவோம் அதே போல் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் குருவோட சேர்ந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்தா இப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் விருட்சகத்திற்கு ஸோ இது என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம் எல்லா முக்கிய கிரக மாற்றங்களுமே மாத தான் நடக்குது ஸோ இந்த மாசத்துல பெருசா உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் மாச கடைசியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பொதுவாகவே சொல்லக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது ஓகே சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம் சுயதொழில் ஸ்தானம் பத்தாம் இடம் பத்தாம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா சுக்கரன் புதன் சனியினுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு கிடைக்குது செவ்வாயினுடைய பார்வையும் பத்தாம் இடத்துக்கு கிடைக்குது பத்தாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்துல பலமாக தான் உட்கார்ந்து இப்போ பத்தாம் இடத்துல சுக்கரன் இருக்கிறது ஏழுக்குடியர் பத்தில் நல்ல விஷயம் புதன் இருக்கிறது பதினொன்றாம் அதிபதி பத்தில் நல்ல விஷயம் அந்த புதன் வக்ரமாகி அமர்றதும் நல்ல விஷயம் சனியினுடைய பார்வை கிடைக்கிறதும் நல்ல விஷயம் மூணு நாளுக்குடையவர் பத்தாம் இடத்தை பார்க்குறார் பத்தாம் அதிபதி ஒன்பதில் ஸ்தான பலத்தில் உட்காந்துருக்கார் அதுவும் நல்ல விஷயம் அப்போ தொழிலில் முதல்ல கூட்டு தொழில் எப்படி இருக்குன்னா கூட்டாளிகள் கூட சேர்ந்து கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா கூட்டு தொழில நல்ல முன்னேற்றம் லாபம் தொழிலுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு அது என்ன சார் தொழிலுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள்னால் தொழில் செய்யக்கூடிய இடம் தொழிலுக்கு தேவையான வண்டி வாகனங்கள் இந்த வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஏசி மாட்டுறதோ ஃபேன் மாட்டுறதோ உங்களுக்கு அடுத்தடுத்தது சுகமாக அங்கே உட்காந்து கம்ஃபர்டபுளாக வேலை செய்கிறதுக்கு உண்டான என்ன வேலைகளோ அதை எல்லாமே செய்வீங்க உட்காந்துருக்கிற சீட்டு கூட மாறிடும் கம்ஃபர்டபுளாக உங்களை வச்சுருக்கோம் வேலையில் அதே போல் நண்பர்கள் மூலமாக தொழில் ஆதாயங்கள் உருவாகிறதுக்கு உண்டான அமைப்புகளை சொல்லுது சில அலைச்சல்கள் பெண்கள் மூலமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு பெண்கள் கிட்ட கவனமாக இருங்க முக்கியமாக முக்கியமாக பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது வாழ்க்கை துணை வழி வரக்கூடிய பெண்கள் அத்தை மாமாவா அத்தை சித்தி அக்கா அண்ணி அந்த மாதிரி வாழ்க்கை துணையினுடைய உறவுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய தொடர்புகளில் பிரச்சனைகள் இருக்குது அவங்க மூலயமா செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க நண்பர்கள் வாழ்க்கை துணை கூட்டாளிகள் எல்லாமே உங்களுடைய தொழில் முன்னேற்றத்துக்காக உண்மையாக பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது நீங்கள் டெவலப் ஆகணும்னு நினைப்பாங்க ஓகே அடுத்துதான் அஷ்டமாதிபதி பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தொழில் சம்மந்தமாக நிறைய டென்ஷன் ப்ரெஷர் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும் அஷ்டமாதிபதி பத்தில் இருக்கிற அது வக்ரம் ஆகிட்டார் அப்படிங்கும்போது அந்த டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே இருக்கும் ஆனால் அது எல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம் அதுதான் இங்கே பாசிட்டிவான ஒரு விஷயம் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம் லாபாதிபதி பத்தில் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்துட்டா கண்டிப்பாக அந்த ஓவர் கம் பண்ணி வர்றது நல்ல லாபத்தை வழுத்த லாபத்தை கொடுத்துரும் எந்த இடத்துலையும் உங்களை கீழே இறக்கிடாது அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும் ஏன்னா அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கார் பத்தாம் இடத்துல முதல் பதினாறு நாட்களுக்கு பத்தாம் அதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்துலேருந்து தர்மகர்மாதிபதி யோகம் ஏற்படுது அப்போது தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறையா நல்ல ஒரு வளர்ச்சிக்கான மாற்றங்களை பார்க்க கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும் அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது தொழில் சார்ந்த உதவிகள் ஏதாவது கிடைக்கணும் மானியம் ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னா அந்த குண்டான முயற்சிகள் எடுக்கலாம் அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் நல்ல அனுபவத்தை கொடுத்துருது தந்தை வழி நல்ல சப்போர்ட் கிடைக்கிறது தொழிலுக்காக அதே போல் வந்து அவர்களுடைய அறிவுரையை கேட்டு நடக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகுது ரொம்ப ரொம்ப முக்கியமாக சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு குல தெய்வ அனுகிரகம் பூரணமாக கிடைக்குதுங்க பூரணமாக கிடைக்குது இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு வந்தாச்சு சோ அதையெல்லாம் தாண்டி தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒரு பூரண அனுகூலம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதுல இருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி நடக்குது பத்துக்குடையவர் பத்துலேயே பலம் அடைகிறார் சூரியன் ஆட்சி பலமாகிறார் அப்படிங்கும்போது தொழிலில் இதற்கு முன்பு இருந்து வந்த எதிர்ப்புகள் தடைகள் தாமதங்கள் அத்துணையும் நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத சொல்லுது எல்லார்த்தையும் சமாளிக்க முடியும் சனியனுடைய பார்வை இருக்கு இல்லையா பத்தாம் இடத்துக்கு என்னதான் இருந்தாலும் அந்த சனியனுடைய பார்வையை சுப பார்வையை மாற்றுறதுக்கு உண்டான வேலையை அந்த சூரியன் செஞ்சிடறாரு சனியவே சுத்தப்படுத்தக்கூடிய வேலை சூரியன்கிட்ட இருக்கு அந்த சக்தியும் சூரியன்கிட்ட இருக்கு திக்பலம் ஆட்சி பலம் ரெண்டுமே ஒரு சேர நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால பதினாறாம் தேதிக்கு மேலே என்ன நடந்தாலும் உங்களுக்கு வெற்றி தான் எதை தொட்டாலும் அது வெற்றி தான் உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தேறும் அதில் எந்த மாற்றமும் இல்லை தைரியமாக இறங்கி ஒர்க் பண்ணலாம் அதுக்குண்டான தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் தனத்தையும் அனுபவத்தையும் அந்த குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் குரு இணைவு பெற்ற ஒரு அமைப்பு தருது ஏன்னா செவ்வாயினுடைய பார்வையும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துக்கு இருக்குதுங்க ஸோ இத்தனை நல்ல விஷயங்கள் இருக்குது ஆனால் நிறையா கிரகங்கள் தொடர்பு வர்றதுனால கொஞ்சம் பரபரப்பாக கொஞ்சம் ஆசுவாசமாக தான் இருப்பீங்க இந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கும் எல்லா டென்ஷன் பென்ஸ் எல்லாமே இருக்கும் இந்த மாதத்தில் ஆனால் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது நிறைய அனுபவங்கள் காத்துட்ருக்குது சவாலாக இருந்து அதை ஜெயிச்சும் காட்டுங்க வாழ்த்துக்கள் உரிச்சகத்துக்கு தொழிலில் ரொம்ப நல்ல முன்னேற்றம் உண்டு வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம் அந்த உத்தியோகஸ்தானத்திற்கு செவ்வாயினுடைய அமைப்பு தான் பார்க்க வேண்டியது இருக்குது செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருக்கார் இப்போ உத்தியோகம் தொடர்பான விஷயங்களில் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது வெளியூர் வெளிமாநில வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பயணங்கள் அலைச்சல்கள் இருக்கும் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு நல்ல முன்னேற்றம் உண்டு அதில் மாற்றமே இல்லை நிறைய கஸ்டமர்ஸ் நிறைய கிளைண்ட்ஸ் கிடைச்சிட்டே இருப்பாங்க அதை எஃபோர்ட் போட்டு வேலை செஞ்சு வேலை செய்வீங்க சுற்றி திரியக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் உட்கார்ந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய அனுபவத்தை எப்படி சரியாக பயன்படுத்தினா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத கற்றுக்குவீங்க இதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை கற்று வச்சிருப்போம் வேலைக்கு போய் அதை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தினா நம்மளுக்கு அது வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்துட்டு இருக்கும் இல்லையா அதை உண்டான ஒரு சூழ்நிலை வந்தாச்சு அதுக்குண்டான அனுபவம் உங்களுக்கு கிடைச்சாச்சு அப்படிங்கிறத சொல்லுது ஸோ ஒரு நல்ல விஷயம் நண்பர்கள் மூலமா நல்ல ஆதாயம் உண்டாகும் பயணத்தால் நல்ல ஆதாயம் உண்டாகும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வேலையில் காட்டுவீங்க ஜெயிச்சிருவீங்க எதிர்ப்புகளே இல்லாமல் எல்லாத்துக்கும் கூடயும் சுமூகமாக பழகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த மாதம் காட்டுது தொந்தரவுகள் எதுவும் இல்லை ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி மாத கடைசியில் அந்த ஆறாம் அதிபதி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி மாச மாத கடைசியில் கூட வேலை செய்யக்கூடிய நபர்களுக்காக சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்கிறது காம்ப்ரமைஸ் பண்ணி சில விஷயங்களை செய்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு கெட்ட பெயரை அவ அவப்பெயரை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும் நல்லா புரிஞ்சுக்கோங்க மாதக்கடைசியில் வரைமுறைக்கு மீறிய விஷயங்களுக்குள்ள போக வேண்டாம் கண்டிப்பாக நேமை ஸ்மாயில் பண்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியது கவனம் வேணும் என்னதான் குரு பார்வை இருந்தாலும் ராசி பேரு கெட்டு உண்டான ஒரு சூழ்நிலை கவனம் வேணும் அதே போல் எதிர்ப்புகள் மறைமுகமாக இருக்கிறத உணர முடியும் நம்ம நம்மக்கிட்ட நல்லவனாக பேசினவன் நம்மளுக்கு எதிராக வந்து நிற்கிறானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்கு வந்துடும் ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க உடல் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா நாலாம் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறார் ஆனா சுக்கரனுடைய பார்வை இருக்குது புதனனுடைய பார்வை இருக்குது கூடவே சூரியனுடைய பார்வையும் அப்ப கிடைக்க போகுது பதினாறாம் தேதிக்கு மேல இந்த புதனனுடைய பார்வை சனிக்கு விழுகிறது அப்படிங்கிறது மூணு எட்டு தொடர்பு நான்காம் இடத்துல ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு சரியான உணவை எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு உண்டு உணவில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழல் உண்டு வண்டி வாகனத்தில் நிதானம் வேணும் ரொம்ப வேகத்தை காட்டக்கூடாது ரொம்ப ரொம்ப பொறுமையாக அதை இயக்கிறதுக்கு உண்டான வழியே பாருங்கள் உடலில் நெஞ்சு சம்மந்தமான விஷயங்கள் ஜீரண உறுப்பு சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு அமைப்பை சொல்லுது அதே போல் வந்து மேக்சிமம் கடை உணவுகளை ஹோட்டல் உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க ஹோட்டல் உணவுகளை தவிர்த்துக்காமல் இருந்தால் நன்மை அதை சாப்பிட ஆரம்பித்து அதை கண்டினியூ பண்ணிங்க ஃபாஸ்ட் ஃபுட்டை கண்டினியூ பண்ணிங்கன்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை நீங்கள் பார்க்கவே முடியும் சரிங்களா ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க தாயாருக்கு எப்படி இருக்குது அப்படின்னா தாயாருக்கு போன மாதம் எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் இந்த மாதமும் நீடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது கொஞ்சம் அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் ஆக்சுலேஷனில் தான் இருக்கிறாங்க முழுசாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற அமைப்புகள் இல்லை நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சிக்காமல் நம்மளுக்கு அப்படியே எகெயின்ஸ்டா இல்லை நம்மளுடைய கருத்துக்கு எதிர்கருத்தை தெரிவிக்கிற சூழ்நிலையில் தாயார் இருக்கிறாங்க தாயாரை முழுத அளவுக்கு அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சூரியனுடைய அமர்ப்பு அமைப்பு இருக்குது உங்களுக்கு சாதகமாக அவங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் தன்னுடைய நிலைப்பாட்டை விட்டு கொடுக்காம ஸ்டெடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது தந்தையை அவங்க பார்த்துக்குவாங்க அவங்களுக்கு பெருசாக என்ன வந்தாலும் அதை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க சிறப்பாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது ஒன்றும் பிரச்சனை இல்லை மேலதிகாரிகள் உங்களுக்கு முழு ஆதரவு தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது படிப்பு எப்படி இருக்குதுன்னா இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரம்ப கல்வியை சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி குரு உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கிறார் அப்படிங்கும்போது படிப்புல பெரிய பிரச்சனைகள் இல்லை நல்ல ஞாபக சக்தி நல்லா படிப்பு அதே போல் விளையாட்டு நேரத்துக்கு விளையாட்டு படிக்கிற நேரத்துக்கு படிப்பு அது ரொம்ப கண்டிஷன் போட வேண்டியது நல்லபடியாகவே போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லுது வருமானம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லி பார்க்கும்போது இது வரைக்கும் தடைகளாக இருந்த விஷயங்கள் எல்லாமே மாறி வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது அதாவது சின்ன விஷயத்த சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லாபத்தை பார்த்துடலாம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே மட்டும் போக வேண்டாம் இது ஒவ்வொரு மாதமும் விரச்சகத்துக்கு சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கேன் ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் இது என்ன அந்த ஷேர் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்டில் பெட்டிங்கில் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் காசை போட்டு அந்த காசை முடக்க வைக்க பார்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்பார் சரிங்களா சில நேரங்களில் இழந்து கூட போயிடுவீங்க ஸோ அப்போது ஒவ்வொரு மாதமும் இதை சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பொருளாதாரத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சரியான காலகட்டம் கிடையாது கவனமாக இருந்து சில வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்குது குழந்தைகளினுடைய அமைப்புமே வந்து கொஞ்சம் கண்காணிப்பாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியமாகட்டும் அவங்களுடைய நடவடிக்கைகளையும் கண்ணுங்கருத்துமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வெறிச்சிகத்துக்கு இருக்குது அப்போது நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாசத்தில் இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்கு இல்லையா இந்த நெகட்டிவா பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ஏதாவது ஒரு அபிஷேகம் அதாவது திருமஞ்சன பொடியில் அபிஷேகம் அபிஷேகம் குங்கும அபிஷேகம் பஞ்சாமிரதத்தில் அபிஷேகம் ஏதாவது ஒரு அபிஷேகம் செய்து ஏதோ ஒரு நாளைக்கு பிறந்த கிழமையினைக்கும் பிறந்த நட்சத்திரத்தினைக்கும் அந்த அபிஷேகங்களை செய்து வழிபாடு செய்துட்டு வாங்க வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்ல தொண்ணூறு சதவீதம் நிவர்த்தி ஆகிடும் மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் எல்லாமே பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்களமுடன் திருச்சிற்றம்பலம்